வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளினும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு என்னைக்கு என்ன பாபா நமக்காக தரப்போறாரு அப்படின்னு பார்ப்போம். அதோட பாபா செய்யக்கூட அற்புத அதிசயங்களை வந்து நம்ம தரிசனம் பண்ணியிருக்கோம். இன்றைய வீடியோ பதிவு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். கடல் கடந்து இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு எப்படி பாபா வந்து அற்புதங்கள் நிகழ்த்துவாரோ அதே போல முருகர் நிகழ்த்திய, அதுவும் திருச்செந்தூர் முருகன் நிகழ்த்திய ஒரு மிகப்பெரிய மெய்சிலிர்க்கக்கூடிய அற்புதத்தை தான் இந்த வீடியோ பதிவில் நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ பதிவு கண்டிப்பா சுவாரஸ்யமா இருக்கும். அதனால வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஓரளவுக்கு எல்லாருக்கிட்டையும் சச்சரித புத்தகம் இருக்கு. எல்லாருமே சச்சரிதம் படிச்சுக்கிட்டு தான் வரோம். இருந்தாலும் பொதுவாக வியாழக்கிழமை தோறும் அப்படின்னு பாபா நமக்கு ரேண்டமாக ஒரு பேஜ்லேருந்து கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு நிறைய பேருக்கு வந்து எனக்கே சொன்ன மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து நீங்கள் எல்லாருமே உணர்றீங்களே. அது போல தான் இன்றைய ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு நம்ம எல்லாருக்கும் பாபா என்ன சொல்ல போறாருன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஷீரடி புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதர் தரிசனம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். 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 பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 270, 31ஆம் அத்தியாயம், பேஜ் நம்பர் 270. அதோட தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா 269ஆம் பாகத்திலிருந்து ஆரம்பிக்குது.
செல்வமும் சுபிட்சமும் நிலையற்றவை. அதுபோல் இவ்வுடலும் அழியக்கூடியது, மரணத்திற்குட்பட்டது. இதை நீ நன்குணர்ந்து இம்மை மறுமை பொருள்களின் மீதுள்ள பற்றை முழுவதுமாக விட்டுவிடு. உனது கடமையை செய். யார் ஒருவர் இவ்வாறாக செய்து அரியின் பாதங்களில் சரணடைகின்றானோ அவனை சூழ்ந்து நிற்கும் அனைத்து தொல்லைகளில் இருந்தும் விடுபட்டு இறுதியில் பேரானந்த பெருநிலையை எய்துகிறான். யார் ஒருவர் அன்புடனும் பக்தியுடனும் அரியை தியானிக்கிறாரோ அந்த பரமாத்மாவும் ஓடி சென்று அவனுக்கு உதவி செய்கிறார். இதுதாங்க உண்மை. நாம் கடவுளை சதா தியானித்து அவருக்கு நன்றி சொன்னாலே நமக்கு என்ன தேவைன்றதை அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துப்பாருன்றதுக்கு இதே சாட்சி.
ரொம்ப அழகான அற்புதமான ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கை நம்ம பார்த்தோம். சச்சரித புத்தகத்துல எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வரிகளுமே இது பாபாவின் கண் முன்னே எழுதப்பட்டது. பாபாவின் முழு சம்மதத்தோடு முழு அனுமதியோடு எழுதப்பட்ட சத்திய வாக்குகள். சச்சரித புத்தகத்துல ஒரு வரி வரும், என்னன்னா, ஏழு கடலுக்கு அப்பால் நீ இருந்து சாயென்று கூப்பிட்டாலும் நான் ஓடோடி வருவேன் அப்படின்ற ஒரு வரி வரும். இந்த வரி நீங்க எந்த அத்தியாயத்துல படிச்சீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க வேணா மென்ஷன் பண்ணுங்க. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, பாபா வந்து தம் பக்தர்கள் அழைத்தா ஏழு கடலுக்கு அப்பால் இருந்தாலும் ஓடி வருவார் இல்லையா? அதே போல முருகப்பெருமானும் தம் பக்தன் உண்மையாக என்னை நேசிக்கிறான் போது ஏழு கடலுக்கு அப்பால் இருந்தாலும் நான் என்னுடைய பக்தனை போய் நான் வந்து சென்றடைவேன், என்னோட பக்தனின் உண்மையான அன்புக்கு நான் பாத்திரமா இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை தான் முருகப்பெருமான் நிகழ்த்தியிருக்காரு. அதை தான் வந்து நம்ம இப்போ தரிசனம் பண்ண போறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் துபாயிலிருந்து குழந்தைவேல் அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாரு, நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அண்ணாவுக்கு நடந்த அற்புதமான ஒரு நிகழ்வு தான் இது. குழந்தைவேல் அண்ணா வந்து திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஆனா இப்போ அவங்க வந்து வேலையின் நிமித்தமாக இப்போ துபாயில வந்து இருக்காங்க. நம்ம சேனல்ல வரக்கூடிய முருகப்பெருமானோட அற்புத அதிசயங்களை வந்து அவர் பார்த்துட்டு வர்றாரு. அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, திருச்செந்தூர் முருகன் நம்மளுடைய வாழ்க்கையில இப்போ ஏற்பட்ட ஒரு அற்புதம் நிகழ்த்தி இருக்காரு, இதை நம்ம தங்கச்சிக்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு எனக்கு வந்து அண்ணா வந்து வீடியோ பதிவு கொடுத்து உண்மையா எனக்கு வந்து மெய் சிலிர்த்து போச்சு. அப்படி ஒரு அற்புதம் தான் அது. அவர் ஏழு கடல் தாண்டி, அதாவது இப்போ துபாயில இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் அவர் இருந்தாருன்னு சொன்னாலே அவரோட சொந்த ஊர்ல. அவர் மேல பாத்தீங்கன்னா அவருடைய குலதெய்வமானது சாமியெல்லாம் அவருக்கு வருமா. அவருடைய குலதெய்வம் அக்னிவீரன் முனீஸ்வர சாமி அண்ணன் மேல வந்து சாமியெல்லாம் கூட வருமா. ரொம்ப அதீத பக்தியோடு அவர் வந்து இருந்திருக்காரு. அவருக்கு எல்லாமே தான் குலதெய்வம் குலதெய்வம் குலதெய்வம், குலதெய்வத்தை விட்டா வேற எந்த கோவிலுக்குமே அவர் போனதே இல்லையா. குலதெய்வத்து மேல அதீத பற்று வச்சிருக்காரு. அது ஊர் திருவிழா அப்படின்னாலே அண்ணன் தலைமையில தான் நடக்கும். அண்ணன் மேல அக்னிவீரன் சாமி வரும்னு சொன்னால அவருடைய சின்ன வீடியோ கிளிப் ஒன்று அமைச்சிருந்தா அதை பார்த்ததும் அலர்ந்து போயிட்டாங்க. ரொம்ப ஷார்ப்பான கத்தி இருக்கு, அந்த கத்திக்கு மேல அவர் நின்று சாமி வந்து ஆடுறாங்க. நான் இந்த வீடியோ பதிவாக சொல்லலாமா வேணான்னு தெரியல, நான் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தலாமா வேண்டாமான்னு தெரியல. அந்த அளவுக்கு ஷார்ப்பான ஒரு கத்தியில தான் வந்து அண்ணா சாமி ஆடுறாங்க. அதை பார்த்தது உண்மையாக ரொம்ப மெய்சிலிர்த்து போயிட்டேன். இப்படியெல்லாம் கூட வந்து சாமி வந்து ஆடுவாங்களா அப்படின்ற அளவுக்கு நான் ரொம்பவே அசந்து போயிட்டேன்னு சொல்லுங்களேன். அண்ணா எப்படின்னா இப்படி இந்த அளவுக்கு வந்து சாமி ஆடுறீங்க அப்படின்னா, குலதெய்வ அருள் வந்து இறங்கிருச்சு அப்படின்னா என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியாதுமா. அப்படி ஒரு ஆவேசமா வந்து நான் வந்து சாமி ஆடுவேன், எங்கள் ஊர் மக்களே வந்து என்னை அந்த அளவுக்கு என்னை கொண்டாடுவாங்க அப்படின்னு சொன்னாரு. இவ்வளோ சாமி பக்தி இருக்கிற நீங்க எப்படி நான் இந்த ஊரை விட்டுட்டு நீங்க அங்கே இவ்வளோ தூரம் போயிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதுதான் விதியின் விளையாட்டு. நாம எந்த அளவுக்கு கடவுள் மீது பற்று கொண்டு கடவுளை வந்து ரொம்ப மனசுக்குள்ள ஏத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு குடும்பத்தை விட்டு விலக்கி வைக்கிற ஒரு சூழ்நிலையும் உருவாகும். இது உண்மையும் கூட. நம்ம கடவுள் பக்தியில ஆழ்ந்து போகும்போது நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைகளிலிருந்து விலக்கி வைக்கிற அளவுக்கு நம்ம மனப்பக்குவமானது கடவுளை நோக்கி தான் போகுமே தவிர குடும்ப சூழ்நிலை இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகாது. அதே போல ஒரு நிலைமை தான் அண்ணனுக்கும் வந்திருக்கு. ஒரு சில காரணங்களால அவங்களுக்கு வந்து இங்க தொழில் எதுவும் அமையலை அப்படின்றதுனால ஒரு சில காரணங்களை குடும்ப சூழ்நிலையின் காரணமாக வந்து இவங்க வெளிநாடு போய் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகுது. சரி, அப்போ நம்ம குடும்பம் தான் இப்போ நமக்கு முக்கியம் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க குடும்பம் ஊரை எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ அவங்க அண்ணா வந்து துபாயில இருக்காங்க.
இவ்வளோ நாள் அவர் வந்து குலதெய்வமே கும்பிட்டுட்டு இருந்த அவருக்கு அங்க அவ்வளோ தூரம் போனதுக்கு அப்புறம் என்னமோ ஒரு இழப்பு மனசுக்குள்ள, என்னமோ எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து நம்ம இங்க இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு ஒரு நாள் வந்து அவருக்கு திருச்செந்தூர் முருகன் வந்து ஞாபகம் வந்திருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள்ல தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் சம்பந்தமாகவே ஒரு சில விஷயங்களை அவர் கேட்கிறாரு. இது கேட்க கேட்க இந்த விஷயங்கள் எல்லாம் அவர் கேட்க பார்க்க அதுக்கப்புறம் அவருக்கு என்னமோ ஏதோ ஒரு காரணம் திருச்செந்தூர் முருகன் மேல அவருக்கு அதீத ஒரு பற்று வந்துருச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு தாயை பார்த்தா எப்படி இருக்கும், ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிரிந்த ஒரு உறவை பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு உணர்வு திருச்செந்தூர் முருகனை பார்த்தா இவருக்கு வந்திருக்கு. இவரையும் அறியாம திருச்செந்தூர் முருகனை இவர் வந்து வணங்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி ஒரு நாள் வந்து எதிர்பார்க்காத விதமா திருச்செந்தூர் முருகன் கோவில் இருக்கக்கூடிய அர்ச்சகருடைய ஃபோன் நம்பர் வந்து இவருக்கு கிடைக்குது. இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு அவருக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுறாரு. அவரும் நல்லபடியா இவர்கிட்ட பேசியிருக்காரு. அங்க இவரை பொறுத்த வரைக்கும் திருச்செந்தூர் முருகனே வந்து அர்ச்சகர் மூலியமா பேசுறதா அந்த அளவுக்கு மனசுல இவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கடல் கடந்து இருக்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்க, அது பிடிச்ச கடவுள் அந்த கோவில்ல இருந்து ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா எவ்வளவு மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்கும்ல. அந்த மகிழ்ச்சியோட அண்ணா வந்து பேசுறாங்க. அப்ப இவர் வந்து கேட்கிறாரு, ஐயா எனக்கு வந்து திருச்செந்தூர் முருகன் விபூதி வந்து பிரசாதமா எனக்கு அனுப்பிச்சு வைக்க முடியுமா துபாய்க்கு, அதுக்கான உரிதான பணம்லாம் கூட நான் கொடுத்துறேன், எனக்கு அனுப்பிச்சு வைக்க முடியுமா அப்படின்னு அண்ணா வந்து கேட்க அவரும் நான் உனக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா கிட்டத்தட்ட 3 மாசம் ஆயிடுச்சு, அவர் விபூதி பிரசாதம் அனுப்பவே இல்லை. இவரும் ஃபோன் பண்ணாக்கா அவர் அனுப்புறேன்னு சொல்றாரு, ஆனா அதுக்கப்புறம் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. இவர் மனசளவுல வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாரு. என்னன்னா, முருகா நான் விபூதி பிரசாதம் தானே கேட்டேன், அது கூட எனக்கு கிடைக்கிறதுக்கு பாக்கியமே இல்லையா, எங்கேயோ வந்து இருக்கிறேன்னு, உன்னோட விபூதி பிரசாதம் கூட எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு மனசளவுல ரொம்பவே நொந்து கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு இருக்காரு திருச்செந்தூர் முருகனை நினைச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் ஆயிடுச்சு. இவர் வந்து முருகரை நினைச்சுக்கிட்டு தான் இருக்காரு சதா. ஆனா அவர் அதுக்காக வந்து முருகரை மறந்துட முடியுமா? அதனால முருகரை வந்து இவர் நினைச்சுக்கிட்டு தான் இருக்காரு. எதிர்பார்க்காத விதமா அந்த கம்பெனில ஏகப்பட்ட பேர் வேலை செய்வாங்களாம். எதர்ச்சியா ஒருத்தர் வந்து அன்னைக்கு பேசுறாரு. அப்பா நீ எந்த ஊரு என்ன ஏதுன்னு பேசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரே கம்பெனியில தான் ரொம்ப நாளா இவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்னன்னு தெரியல, எதர்ச்சியா ஒரு அண்ணா வந்து திடீர்னு இவர்கிட்ட வந்து பேசுறாங்க. பேசி ஊரெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கும்போது அவர் வந்து ஊருக்கு போயிட்டு வந்திருக்காரு. அதனால ஊர் என்ன நிலவரம் என்னன்னா அண்ணா வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அவர் வந்து என்ன சொல்றாரு, நான் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்திருக்கேன், விபூதி பிரசாதம் என்கிட்ட இருக்கு, நாளைக்கு நான் உனக்கு கொண்டு வந்து தரேன் அப்படின்னு அவரா வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காரு. இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, அளவில்லாத ஒரு சந்தோஷம். ஏன்னா எதிர்பார்க்காத ஒண்ணு, இது வரைக்கும் ஒரே கம்பெனியில அவர் வேலை செஞ்சிருந்தாலும் எதர்ச்சியா வந்து அவர் அன்னைக்கு பேசிட்டு விபூதி பிரசாதம் நான் உனக்கு நாளைக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து அன்னைக்கு நடந்திருக்க ஒரு நிகழ்வு அப்படின்னா இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் யார் பண்ணிருப்பான்னு நினைக்கிறீங்க? இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மறுநாள் காலையில ரொம்ப உற்சாகத்தோட இவர் கம்பெனிக்கு போறாரு.
அவரும் வந்து திருச்செந்தூர் முருகன் பிரசாதம் வந்து விபூதியெல்லாம் மடிச்சு கொண்டு வந்திருக்கார் போல. அவர் கொண்டு வந்து கொடுத்து இவர் அப்படியே பொக்கிஷம் போல கையில வாங்கி முருகான்னு சொல்லி பட்டையை போட்டுட்டு அப்பதான் இவருக்கு தோணுது, அண்ணா உங்க பேர் என்னண்ணா அப்படின்னு இவர் கேட்க போய் அவர் சொன்ன பேர் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கண்டிப்பா அது முருகர் சம்பந்தமான பேரா தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து யோகிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அவருடைய பெயர் வந்து பாலமுருகன். எவ்வளவு ஒரு அற்புதமா அதிசயமா இருக்குல்லங்க. ஐயோ கடல் கடந்து இருக்கிறோம், ஒரு விபூதி பிரசாதம் தானே நான் கேட்டேன் முருகா அப்படின்னு இவர் கண்ணீர் விட்டார்ல. அந்த கண்ணீருக்கு பதில் சொல்ற விதமா முருகரே வந்து கையில கொடுத்த மாதிரி பாலமுருகன் அப்படின்ற பேரோட வந்து திருச்செந்தூர் பிரசாதத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம். இது ரொம்ப முக்கியமான விஷயத்தை கேளுங்க, இதுதான் அற்புதம். அது திருச்செந்தூர் முருகன் கோவில் விபூதி பிரசாதம் தான் இல்லைன்னு சொல்லல. ஆனா திருச்செந்தூர் சித்தர்களிடம் இருந்து எடுக்கப்பட்ட விபூதி பிரசாதமா இதை அவர் அப்புறமா தான் சொல்றாராம். அது இன்னும் கூடுதல் இரட்டிப்பு சந்தோஷம். ஏன்னா கடவுளிடமிருந்து கூட நம்ம வந்து அருளை வாங்கிடலாம், ஆனா சித்தர்களிடமிருந்து வாங்குவது மிகப்பெரிய ஒரு அரிதான ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க. உண்மையாங்க திருச்செந்தூர்ல 3 சித்தர்களிடமிருந்து எடுக்கப்பட்ட விபூதி பிரசாதமா. ஒன்று வந்து மௌனசாமி, இன்னொன்று வந்து ஆறுமுகசாமி, மூன்றாவது ஒருத்தருடைய பேர் எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இப்படி இந்த 3 சித்தர்களிடம் இருந்து திருச்செந்தூர்ல இருந்து எடுக்கப்பட்ட விபூதி பிரசாதம் தான் அண்ணனுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இது எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா? முருகரை சித்தரா வழிபாடு செய்யறவங்களுக்கு தெரியும், அப்பேற்பட்ட ஒரு அற்புத அதிசயங்களை வந்து சித்தரா இருந்து முருகர் வந்து நிகழ்த்திட்டு இருக்காரு. அப்ப 3 சித்தர்களிலிருந்து எடுக்கப்பட்ட விபூதி பிரசாதம் தான் அண்ணனுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இதுவே அவருக்கு மற்றற்ற மகிழ்ச்சி அப்படின்னா இதை விட இரட்டிப்பு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய வகையில ஒரு சில நாட்கள்ல அவங்க ஊர்ல இருந்து போன் வருது போல இருக்கு. பேசும்போது தான் தெரிஞ்சுது, அவங்க வீட்டுக்கு யாரோ ஒருத்தவங்க திருச்செந்தூர் போயிட்டு வந்து திருச்செந்தூர் பிரசாதம், அது மட்டும் இல்ல கடல் தண்ணீர் இருக்குல்ல, திருச்செந்தூர் கடல், அந்த தண்ணீரும் கொண்டு வந்து அவங்க வீட்டுக்கும் வந்து இந்த பிரசாதம் கொடுத்துருக்காங்க. அதாவது உனக்கு மட்டும் கிடையாது ஆசீர்வாதம், நீ எங்கேயோ போய் இருக்க, உன் குடும்பத்தை யாரை நம்பி விட்டுட்டு போன அந்த குடும்பத்தையும் நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி குடும்பத்திற்கும் திருச்செந்தூர்லேருந்து பிரசாதம் வந்திருக்கு. இதோட நிக்கல, இன்னும் ஒரு அற்புதமும் நடந்திருக்கு. ஒரு சாமியார் ஒருத்தவங்க வந்து கையில வேலோட வந்து எதர்ச்சியா வந்திருக்காரு. வந்தவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு. அதாவது குழந்தைவேல் அண்ணா இருக்கார்ல, அவருடைய வீட்டுக்கு இந்த சாமியார் வந்து போயிருக்காரு. போயிட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வேலை உங்க வீட்டுல வைத்து நான் வைத்து வழிபாடு செய்யணுமா, அதற்கான ஏற்பாடுகள் செய்யுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு ஒன்றும் புரியல. இருந்தாலும் முருகனுடைய வேல் கொண்டு வந்திருக்காங்க, அபிஷேகம் நம்ம வீட்டுல செய்யணும்னு சொல்றாங்களே, அது பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு சொல்லி அபிஷேகத்துக்கு எல்லா பொருள் எல்லாம் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த சாமியார் வந்து பாத்தீங்கன்னா வேலை அவங்க வீட்டுல வைத்து அபிஷேகம் எல்லாம் செய்து அதன் பிறகு அவர் வந்து வேலை எடுத்துட்டு போனார். அவங்க வீட்டுல வைத்து வேலுக்கு அபிஷேகம் நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. இது எவ்வளவு பெரிய அற்புத அதிசயங்கள்ல. அதை தான் சொல்லுவோம் இல்லையா, ஒரு பிரச்சனை அப்படின்னா முருகருக்கு முன்னாடி வேல் வந்து நிற்குமா நமக்கு காவலாக. அவனோட குடும்பத்துக்கு என்னோட வேலையே அனுப்பிச்சிட்டேன் காவலா, இங்க நீ எதுக்காகவும் கவலைப்படாம நீ இரு அப்படின்ற மாதிரி நம்பிக்கை தரக்கூடிய வகையில ஒரு ஒரு விஷயத்தையும் திருச்செந்தூர் முருகர் வந்து அவருக்கு நிகழ்த்தி இருக்காரு.
இப்போ நான் சித்தரை பத்தி நான் சொன்னேன் இல்லையா, முருகர் வழிபாடு செய்ய செய்ய நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாம் குறையும். அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் இப்ப சித்தரை வழிபாடு செய்யணும்ன்ற ஒரு எண்ணமும் உணர்வும் உங்களுக்கு வந்திருக்கும். அது மட்டும் இல்ல, ஒரு சித்தருடைய அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்கும். அது எல்லாமே முருகரின் செயல்தான். சித்தர்கள் வழிபாடு நம்ம செய்ய செய்ய நம்மளுடைய கெட்ட கர்மாக்கள் எல்லாம் கழிந்து அவங்களிடம் இருந்து நல்ல அற்புதம் வாய்ந்த ஆற்றல் நிறைந்த இறை வழிபாடை நம்ம எப்படி செய்யணும்ன்ற நற்பலன்களை நமக்கு வந்து சித்தர்கள் அருள் வாங்கலாம். முருகரின் வழிபாடு செய்ய செய்ய சித்தர்களின் அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுடைய கர்மாக்களை கழிக்க முருகப்பெருமான் உங்களுக்கு காட்டுகின்ற ஒரு வழியாக அதை பாருங்க. சித்தர்களின் வழிபாடு மிக சிறந்த ஒரு வழிபாடு. ஒரு சில மகான்கள் கடவுளின் வழிபாட்டை விட ஒரு படி சிறந்தது சித்தர்களின் வழிபாடு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சித்தர்களின் வழிபாடு நம்ம மனசை தூய்மைப்படுத்தும், நல்ல எண்ணங்கள் நற்சிந்தனைகளை நமக்குள்ள உதிக்க செய்வாங்க சித்தர்களின் வழிபாடு. அப்படிதான் திருச்செந்தூர் முருகனை அண்ணா வந்து வழிபாடு செய்ததன் பிறகு சித்தர்களிடமிருந்து அவருக்கு விபூதி கிடைச்சதுக்கு அப்புறம் நிறைய மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இது எல்லாமே எனக்கு வந்து படிப்படியா குறைஞ்சதை என்னால கண் கூட உணர முடிஞ்சதுமா. முருகனை கண் கண்ட தெய்வம், கலியுக கர்ணன்லாம் சொல்றாங்கல்ல, அது எல்லாமே உண்மை சத்தியம். அண்ணா சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா, நான் இங்க இந்த இடத்துல வந்து கடல் கடந்து இருக்கிறேன், எந்த விதமான ஒரு பூஜை புனஸ்காரம் எதுவும் நான் செய்தது கிடையாது. ஏன் ஒரு முருகன் கோவிலுக்கு கூட நான் போனது கிடையாது. முருகா அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் நான் சதா சொல்லிக்கிட்டு இருக்கிறது எனக்கே இப்பேற்பட்ட ஒரு அற்புத நிகழ்வெல்லாம் அவர் பண்றாருன்னும் போது எப்பேற்பட்ட கருணையின் கடலா வந்து திருச்செந்தூர் முருகன் வந்து விளங்குறாரு. திருச்செந்தூர் முருகனின் சக்திக்கு அளவே இல்லை அப்படின்றதையும் அவர் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாரு. இன்னொரு விஷயம் சொன்னாரு, எனக்கு அது இன்னும் கூடுதல் சந்தோஷமா இருந்தது. என்னன்னா, இந்த விபூதி பிரசாதம் கிடைச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் நிறைய நல்ல விஷயங்களை அவருக்கு வந்து அடுத்தடுத்து பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சுதான். அப்படி ஒரு விஷயம் தான் நம்ம சேனல் அவர் கண்ணுக்கு பட்டது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் உன்னுடைய சேனல் பார்க்க ஆரம்பிச்சேன். நீங்க முருகனை பத்தி பேச பேச எனக்கு இன்னும் வந்து அதீத பற்று வந்து உருவாச்சு அப்படின்னாரு. ரொம்ப நன்றினா. ஏதோ ஒரு வகையில உங்களுடைய பக்திக்கு நானும் கொஞ்சம் காரணமா இருந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற அற்புத அதிசயங்களை தொடர்ந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவவே.